உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய தலைப்பு செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி 27/12/2023 நடைபெறுகிறது. இந்த நடைபெறக்கூடிய இந்த செவ்வாய் பெயர்ச்சி ஆகப்பட்டது விருச்சக ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும், இதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாண்ட நீங்கள் என்னுடைய சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்கிறீங்க, மிகப்பெரிய ஆதரவு கொடுக்குறீங்க, என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, உங்களுடைய ஜாதகங்களை அனுப்பிச்சு என்கிட்ட தேவையான விளக்கங்கள் கேட்டுக்கிறீங்க. உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இதற்கு முன்னாண்ட வருட பலன், குரு பயிற்சி பலன், ராகு பயிற்சி பலன் இதெல்லாம் போட்டிருக்கிறோம். கண்டிப்பாக நீங்கள் தேவைப்பட்டால் நம்மளுடைய சேனலில் ஓப்பன் பண்ணி பாருங்கள். சரி, இப்பொழுது விருச்சகத்துக்கு செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சியை பார்ப்போம். விருச்சகத்துக்கு செவ்வாய் பகவான் எங்கே இருக்கிறார் அப்படின்னா, விருச்சகத்தின் அதிபதியே செவ்வாய் பகவான் தான். அந்த செவ்வாய் பகவான் ஆகப்பட்டது ராசிக்கு 2ஆம் இடத்தில் குரு பகவானுடைய வீட்டில் அந்த செவ்வாய் பகவான் இருக்கிறார். அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா தனஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் இருப்பது யோகம். அது மட்டும் இல்லைங்க, இந்த செவ்வாய் பகவானை குரு பகவானாகப்பட்டது உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்திலிருந்து இந்த செவ்வாய் பகவானை 9ஆம் பார்வையாக பார்த்துறாரு. இது குரு மங்கள யோகம். அப்ப இந்த குரு மங்கள யோகத்தால் உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் பகவான் பலமடைகிறார். தன்னுடைய தோஷங்கள் விலகுகிறது. தன்னால் பார்க்க போனால் எதையுமே சாதிக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை அவருக்கு வரும். அப்ப டோட்டலா பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் பகவான் ஆகப்பட்டது உயிர் பெற்று என்னால் எதையுமே சாதிக்க முடியும், சம்பாதிக்க முடியும், என்னால் எதையுமே ஜெயிச்சு காட்ட முடியும், என்னால் வாழ்ந்து காட்ட முடியும், நான் வாழப்போகிறேன் அப்படிங்கிற ஒரு பவர் கிடைக்குது. இது போக இப்ப கிரக பரிவர்த்தனையும் இருக்கிறாங்க. செவ்வாய் பகவான் ஆகப்பட்டது குருவுடைய வீட்லையும், குரு பகவான் ஆகப்பட்டது செவ்வாயுடைய வீட்லையும் இருக்கிறாங்க. அப்ப இந்த கிரக பரிவர்த்தனையே யோகமானதுதான். இது போக இந்த குரு பகவான் ஆகப்பட்டது உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கிறாங்க. அப்ப உங்களுடைய ராசியிலேயே அந்த குரு பகவான் இருந்துட்டாலும் குரு இருக்கக்கூடிய இடத்தை விட குரு பார்க்கக்கூடிய இடங்களாகப்பட்டது புண்ணியம் பெறும். அப்ப யோகம் பெறும். அப்ப அந்த யோகத்தால் பல மடங்கு நீங்கள் உயரப் போகிறீர்கள். நீங்க சம்பாதிக்க போறீங்க, நீங்க சாதிக்க போறீங்க. உங்களுக்கே தெரியாமல் நீங்கள் மிகப்பெரிய பலனை அடைய போகிறீர்கள். அப்ப இந்த காலகட்டத்தை நீங்கள் தைரியமாக பயன்படுத்திக்கோங்க. அது மட்டும் இல்லை, இந்த செவ்வாய் பகவான் ஆகப்பட்டது பார்க்கக்கூடிய பார்வை 4ஆம் பார்வை. அப்ப 4ஆம் பார்வை அப்படிங்கும்போது விருச்சக ராசிக்கு அது 5ஆம் இடமாக இருக்குது. அப்ப அந்த 5ஆம் இடத்தை அந்த குரு பகவான் இந்த செவ்வாய் பகவான் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து பார்க்க போனா 5ஆம் இடம் என்பது ஒரு மனிதனுடைய அறிவு, திறமை, அவங்களுடைய வளர்ச்சியை காட்டக்கூடிய இடம். அப்ப 5ஆம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுடைய அறிவு, திறமை வெளிப்படும். உங்ககிட்ட இருக்கக்கூடிய திறமைகள் கண்டிப்பாக அது அடுத்தவங்களுக்கு புரியும். உங்களை தேடி 4 பேர் வருவாங்க, வந்து வாய்ப்பு கொடுப்பாங்க. அப்ப அந்த வாய்ப்பின் மூலியமாக நீங்கள் வளரலாம். அப்ப அந்த 5ஆம் இடம் என்பது உங்களை வந்து பார்க்க போனா உலகத்துக்கு வெளிச்சத்தை காட்டும். அப்ப உங்களுடைய திறமைகளாகப்பட்டது வெளிப்படும். அப்ப நீங்க எந்த ஃபீல்டில் இருக்கிறீங்களோ அந்த ஃபீல்டில் பிரதிபலிப்பீங்க. இப்ப வந்து ஒண்ணும் இல்லை, ஒரு சினி ஃபீல்டில் இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப அந்த சினி ஃபீல்டில் வந்து பார்க்க போனா உங்க ஒட்டுமொத்த திறமையும் இதுவரைக்கும் நீங்க பயன்படுத்தி அதன் மூலியமாக முன்னுக்கு வரல. இந்த டயத்துல பாத்தீங்கன்னா அந்த திறமைகள் எல்லாமே வெளிப்படும். திடீர்னு வந்து பார்க்க போனா உங்களுக்கு வந்து ஒரு நல்ல மார்க்கெட் உருவாகும். அந்த மார்க்கெட் மூலியமாக பிரபலமாவீங்க. அப்ப அந்த 5ஆம் இடத்தை செவ்வாய் பகவான் பார்க்கிறார் விருச்சக ராசிக்கு. அது போக விருச்சக ராசிக்கு 9ஆம் இடத்தையும் இந்த செவ்வாய் பகவான் பார்க்கிறாங்க. அப்ப இந்த செவ்வாய் பகவான் ஆகப்பட்டது 9ஆம் இடத்தை பார்க்கறதுனால பாக்கியஸ்தானம், அது சந்திர பகவானுடைய வீடு. அப்ப அந்த சந்திர பகவானுடைய வீட்டை அந்த செவ்வாய் பகவான் பார்க்கறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு கற்பனை வளம் ஜாஸ்தியா இருக்கும். எதையுமே வந்து பார்க்க போனா என்னால் சாதிக்க முடியும் அப்படிங்கிற உறுதி கிடைக்கும். நீங்க நினைச்சதை சாதிச்சு வலம் வர போறீங்க.
இந்த டயத்துல வந்து பார்க்க போனா உங்களுக்கு வந்து பார்க்க போனா இறைவன் ஏதாவது வாய்ப்புகள் அள்ளி கொடுப்பாங்க. இல்லைன்னா பல லட்சம் பல கோடிகளை பார்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பெரிய பெரிய பிசினஸ் பண்றவங்கெல்லாம் அந்த பிசினஸ்ல பெரிய பெரிய லாபத்தை சந்திக்க போறீங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா கோடிக்கணக்கில் பிசினஸ் போட்டு பண்றவங்க கோடிக்கணக்கில் சம்பாதிக்க போறீங்க. லட்சக்கணக்கில் பிசினஸ் போட்டு பண்றவங்க லட்சக்கணக்கில் சம்பாதிக்க போறீங்க. அதற்கு கீழே 50,000 1 லட்சம் இப்படி போட்டு பண்றவங்க அவங்களும் அந்த எப்பவும் சம்பாதிக்கிற லாபத்துக்கு மேல அதிகப்படியான லாபத்தை சம்பாதிக்கிறதுக்குண்டான டைம் வந்தாச்சு. அப்போ வந்து அந்த செவ்வாய் பகவான் உங்களுடைய பாக்கியஸ்தானமான 9ஆம் இடத்தை பார்க்கறதுனால நீங்கள் வாழ்க்கையில வளம் பெற போகிறீங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய தகுதி, தரம், அந்தஸ்து இதெல்லாம் மாறப்போகுது. உங்களுடைய ஸ்டேட்டஸ் மாறப்போகுது. உங்க வாழ்க்கையில நீங்கள் உயர வருவதற்கு இது ஒரு காரணம். அது போக இந்த குரு பகவான் ஆகப்பட்டது சூரிய பகவானையும், அப்ப அந்த சூரிய பகவானையும் அந்த குரு பார்க்கிறாரு. அப்ப அந்த செவ்வாயோடு சூரிய பகவான் இருக்கிறாங்க, புதன் பகவானும் இருக்கிறாங்க. அப்ப அந்த புதன் பகவானையும் சூரிய பகவானையும் குரு பார்க்கிறாங்க. அப்ப அந்த புதன் பகவான் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து பார்க்க போனா 11ஆம் இடத்து அதிபதி. அப்ப அந்த 11ஆம் இடத்து அதிபதி புதன் பகவான். அப்ப அந்த புதன் பகவானை பார்க்கறதுனால உங்களுக்கு வந்து பார்க்க போனா அரியர்ஸ் இருந்தாலும் எழுதி பாஸ் பண்ணிடுவீங்க. படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்டே இல்லாமல் இருந்தாலும் இப்போ படிக்கிறதுக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் வரும். அது போக படிப்புல நல்ல ஆர்வம் வரும். அது போக டிகிரி முடிச்சு நீங்க வேலைக்கு எதிர்பார்த்திருந்தாலும் கண்டிப்பா நல்ல வேலை கிடைக்கும். இல்லை ஒரு டிகிரி முடிச்சிருக்கிறீங்க, அடுத்த டிகிரி நான் யூஎஸ்எல் தான் பண்ணணும், நான் ஃபாரின் தான் பண்ணணும் அப்படின்னு நீங்க நினைச்சிருந்தாலும் கண்டிப்பாக அந்த வாய்ப்புகள் உங்களை தேடி வரும், கண்டிப்பாக கிடைக்கும். அறிவு கூர்மை கிடைக்கும். அப்ப அந்த தெளிவு வரும். அப்போ வந்து 1000 பேர் உங்களை குழப்பியிருந்தாலும் இப்ப வந்து நீங்க ஒரு நிதானமான முடிவுக்கு கண்டிப்பாக வருவீங்க. இது போக வந்து சூரிய பகவான், அந்த சூரிய பகவானையும் குரு பார்க்கறாங்க. அப்ப அந்த சூரிய பகவான் ஆகப்பட்டது குரு பார்க்கறதுனால அந்த சூரிய பகவான் 10ஆம் இடத்து அதிபதியாக வர்றதுனால உங்களுக்கு வந்து அரசு தொழில், அரசாங்கத்தின் மூலியமாக உங்களுக்கு ஏதாவது ரூபத்துல வேலை கிடைக்கும். அரசாங்கத்தின் மூலியமாக இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரும். அரசாங்கத்தின் மூலியமாக நமக்கு ஒரு காரியம் நடக்கணும், நம்ம போயிட்டே இருக்கிறோம், அது வந்து நடக்காம இருக்குது, இந்த பீரியட்ல போங்க, கண்டிப்பாக அரசாங்க வேலைகள் கண்டிப்பாக முடியும். இது போக அரசியல்லையுமே நல்ல செல்வாக்கு வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. தைரியமாக இருங்க. நீங்க அரசியல்லையும் சாதிப்பீங்க, அரசாங்கத்தின் மூலியமாக சாதிப்பீங்க. பிரைவேட்ல பெரிய கம்பெனியில் இருக்கிறவங்க, பெரிய பெரிய லெவலில் இருக்கிறவங்க, அவங்களுக்கு அவங்களுடைய லெவல் மாறும். இல்லைன்னா கம்பெனி செக்ரட்டரியா வரணும் அப்படிங்கிற அளவுக்கு அவங்களுக்கு பெரிய பொறுப்புகள் கொடுப்பாங்க. இது மாதிரி விஷயங்கள் நடக்கவிருக்கிறது. அதனால விருச்சக ராசிக்காரங்கள் பயப்பட தேவையில்லை.
அப்ப இந்த காலகட்டத்தில் செவ்வாய் பகவானுடைய பயிற்சியினால உங்களுடைய ராசி அதிபதி குரு பார்வை வாங்கினதுனால கண்டிப்பாக நீங்க நல்ல லெவலுக்கு வருவீங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில், உங்களுடைய விதி ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுத்தி நடக்கிறதோ அதுதான் பேசும். அது உங்களுக்கு நல்லதாக இருந்துச்சுன்னா இப்போ இருக்கக்கூடிய இந்த செவ்வாய் பகவானுடைய பயிற்சிக்கும் அது நல்லா ஒத்து போய் இன்னுமே நல்ல பலனை பார்க்கலாம். அப்போ நடக்கக்கூடிய தசாபுத்திகள் எப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கீழே 2 நம்பர் கொடுத்துருக்குறோம், அது கான்டாக்ட் பண்ணுங்கள், வாட்ஸாப் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.